அதை விட்டுட்டு ஜானபுத்திர பாப்போம்.
அச்சா ஆனா நான் சொல்லவே இல்லை. இருந்தேங்க அப்புறம் ஒரு கனவு வந்தா எங்க சொன்னாங்க?
உண்மையாதான்.
நீ போய் சொல்லாத.
உண்மையாதான் சொன்னேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. நீங்கள் angel. நீங்கள் அண்ணா. இவர் வந்து சித்திக். இன்றைய பாத்தீங்கன்னா angel வந்து எங்கண்ட வீட்டை வந்து நிக்கிறேன். ஏன் வந்த நீங்க தெரியாதோ? பாத்தீங்க இப்படி பதில் சொல்லக்கூடாது. ஏன் வந்து நீங்க சித்தி கூட விளையாட என்ன?
தெரியா.
அவ சொல்லுங்க, ஏன் வந்து நீங்க?
தெரியா.
போடக்கூடாது, இருங்க.
கதிரை கிட்ட இருக்க போல.
கதிரை கிட்ட இழுக்க போறோம். சரி சரி. என்ன என்ன நேருங்க? ரைட், விழுந்துடாம உடையாம தான் சரி. சரி. இங்க வேற ஒரு காய் சொல்ல போறாங்க. காய் சொல்லுங்க. காய் சொல்ல. சரி, இந்த அக்கா கண்டு மெய்சிலிட்டு மயங்கி இருக்கிற இயங்கி போய். சரி, நாங்கள் இன்றைக்கு வந்து அனு அக்கா விட்ட போனாங்க. அப்ப ஏஞ்சி வந்து சொட்டு நேரம் இரு சொட்டு நேரம் இரண்டு இன்னொரு 5 மணி மட்டும் வச்சிருந்துட்டா. அப்படி சொட்டு நேரம் சொட்டு நேரம் சொல்லி சொல்லி வந்து கடைசியா இந்த தரையில விழுத்து இழுத்து பார்த்தால் புடுங்கி பார்த்தா நான் போகவே இல்லை எழும்பி. கடைசியா பாமா கிடந்த நீ போவா ஆட்டோ கிடந்து காய்ப்பாமட்டு கூட்டி கொண்டு வந்து காய்ச்சி போட்டு சரி நான் போட்டு வர நேரம் போய் இல்லை சொட்டுக்கு ஒரு சொட்டு இருந்துட்டு போனேன் உனக்கு என்ன ரெண்டு நான் சொல்லி சொல்லி அப்படி இன்னொரு 5 மணி மட்டும் அங்க வச்சிருந்துட்டா. புறா தானும் பாருன்னு சொல்லி கூட்டி கொண்டு வந்துட்டா. அப்ப கண்டு பழக்கெடுத்து கூட்டி கொண்டு வந்தாச்சு என்ன? வந்து என்ன செய்ய போறீங்க நீங்க? எல்லாம் தெரியாதோ? இவ வந்து சித்தி கூட விளையாடுறதுக்கு தான் வந்தது. சித்திக்கும் வந்து கன நாள் ஏஞ்சுவ காணாம ஒரு சந்தோஷத்துல இருக்கிறார். காலமை தொடங்கி கூப்பிட்டு கொண்டே இருந்தது நான் சித்தி. ஓ ஆள்கிட்ட புழுவண்டா காலமையில இருந்து கூப்பிட்டு கொண்டு ஏஞ்சி சாப்பிட்டியோ சாப்பிட்டியோன்னு அப்ப சரி விளையாடட்டும் என்று கூட்டி கொண்டு வந்தாங்க. இனி அவ விளையாடி போட்டா என் அப்பாவோட தானே என் வீட்டை கூப்பிடுறேன் என்ன? இல்லாட்டி இங்க நிக்க போறீங்களோ? ஏன் நில்லுங்கோ. புட்டு முட்டை புரிய இருந்தாரு சம்பளம் தாரம். சம்பளம்
என்ன சாப்பாடு?
இது கட்டம் முளைச்சி போட்டு
என்ன சாப்பாடு பிடிக்க வேண்டும்?
நீங்க சொன்ன மாதிரி தான் நிக்கிறீங்க.
ம் ஓ
நீங்க சொன்ன மாதிரி.
நிக்கிறீங்க.
ஓ,
அப்ப என்ன?
அட சொன்ன மாதிரி தரணுங்க. அட நான் சொன்ன நட நீங்க நிக்க போறீங்களோ? அப்புறம் இதை சாமந்திரம் அழுதா என்ன செய்யறது? கொண்டும் போ, இங்க தசை வேற போதும் கடிச்சு. அப்ப உனக்கு புட்டு முட்டை பொரியலும் சம்பளம் பண்ணுங்க. சாப்பிடு. ஒரு கோப்பை அப்படி போட்டுருந்தா ஃபுல்லா வலிச்சு போட்டு தான் விடணும். ம், இல்லையோ? அப்ப என்ன சாப்பாடு இதை வந்து? அப்ப வெள்ளனை இதை சொல்லி கொண்டு இருந்தேன் எனக்கு இதை சாப்பாடு வைக்கணும். அப்ப காலையில என்ன சாப்பிட்ட நீங்க?
அதை விட்டுட்டு ஜானபத்திர பாப்போம்.
அச்சா சரி, அவ அதெல்லாம் விட்டுட்டு யானை பொறுத்த போறான். சரி பொறுத்துங்க பாப்பா இருக்கா புரட்டி தரட்டு. சரி, சித்திக்கு வந்து மீனை கொடுங்க ஒருக்கா. சரி, அங்கால அப்படி அந்த மாவுல பாருங்க, அங்க தங்கண்ட வீட்டே இருந்து கொண்டு வந்தது. அந்த ஓடிக்லோன் பேப்பர்ல அவ வச்சிருக்கிறா மாவுல துடைக்கிற தம்மங்கிட்ட.
சரி, நீ எங்க பக்கம்
ம்,
தித்திக்கு பொறுத்தது.
சித்திக்கு மீன் பொறுத்துவார். சித்திக்கு வா இங்க அங்க. சரியா பொறுத்துங்க யானை.
யார் பொறுத்துவீங்க யானை?
சித்திக்கு இதுல சித்தா ஓ சித்தா பட்டியோ?
பொறுத்துவியோ வடிவா?
சரி, அதுல வச்சு பொறுத்துங்க.
வச்சு பொறுத்து வச்சு பொறுத்துங்க.
சரி, அதை நீங்கள் தான் போட்டு நீங்கள் நாங்கள் பார்த்து நாங்கள். சரியா,
பொறுத்துங்க வச்சு பாப்போம்.
1 2 3. என்னங்க?
கொடோடு பொறுத்துருவாள் என்ன?
எல்லாம் கொடுத்த ரெய்னிங் தானே நேந்து.
நீங்க தான் பேக் வச்சிருக்கீங்க.
எப்படி
யார் பழக்கின பிள்ளைக்கு?
நீங்க தான்.
நீங்களாம்.
நீங்கள் தான்?
நீங்க தானே?
நான் யாரு உங்களுக்கு? சித்தி.
சரி பொறுத்துங்க பொறுத்துங்க. அப்ப angel நானா யார் உனக்கு?
சரியா?
நான் யாருன்னு தெரியாது.
சித்தி அவர்
அப்ப
angel வந்து என்ன மட்டும் சித்தி என்று கூப்பிடுவா என்ன?
ம்
அவையில வந்து கூப்பிடுறே இல்லை. இப்ப சித்திக்கு ஒரு சிரிப்பு சித்தி அண்டா.
ரைட், முடிவுட ஒழிக்கிறாரு. எங்க யானை தலை? அச்சோ, தலையில யானையா போயிட்டு. யானை முதுகெல்லாம் கிடக்கு, வால் கூட கிடக்கு, தலையை தான் காணல. சரி, தலையெடுத்து போட்டுங்க.
வெங்க தேடுறதால.
ஆ, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோமே. ஆ, ஏ
கண்டுபிடிச்சிட்டாங்க.
சோ அப்ப வட்டுங்கால பொழுசப்பா
யானை பாவாம் தித்திக்கு சொல்றாரு என்ன?
சொல்லு வந்த
வாவ்,
தூக்கி காட்டுங்க.
சூப்பரா. இந்த யானைக்கு நீங்கள் என்ன பேர் வைக்க போறீங்க?
ஜானி.
யானைக்கு யானை தான் பேர் என்ன?
தம்பிக்கு மட்டும் ஜானை பேர் ஜானை.
சரி, எந்த பிஸ்கெட் வேணும் எங்களுக்கு?
யானையை மறைக்க வேண்டாம் அம்மா.
ஆ
ஒரு வாரம் ஜானை வச்சு
ரைட், எது வேணும் சித்திக்கு?
இது
எது வேணும் சித்திக்கு? எது வேணும் பிள்ளைக்கு?
இல்ல
எந்த விக்கா வேணும்? எது வேணும்?
இல்ல
அவர் ரெண்டு. சரி, இந்த பிஸ்கெட்டோட மேல இதான் சித்திக்குமே விருப்பமான பிஸ்கெட்.
எனக்கும் தான்
ஏஞ்சலுக்கும் இதுதான் விருப்பமா.
என்கிட்ட விரும்புவாங்க.
தலை வந்து தித்திக்க போல இழுத்து விடட்டும். அப்ப தித்திக்க போல இழுக்கிறாரே, அவன் பட்டி போட்டு தலை முடியும். உன்னை ரொம்ப வளர்ந்துடாது. அவ பட்டி போட்டுதானே இழுக்கணும்.
அப்ப மொட்டை அடிப்போமே.
அப்ப தித்திக்கு அடுத்த அப்படி அறிஞ்சில்லாம வெட்ட போறோம். அப்ப அப்படி வெட்ட போறியோ? பரவாயில்ல, விடட்டாமா. சாப்பிடு சித்திக்கு. Wow, super. சொல்லல. ஏன் கணக்கு கடிக்கணும்? நல்லா இருக்கும். ஆட்டையா ஒவ்வொரு நாளும் தின்ற இந்த பிஸ்கெட் தான். நான் இன்றைக்கு நல்லா இருக்கும். அடையா, இது கொஞ்சம் இனிப்பு கூட நாடி. இப்ப முதல் மலியன் பண்ணது, அப்புறம் இன்றைக்கு போய் தான் வண்டி கொண்டது. முடியாது. சிரிக்கான சாப்பிடுங்க, பிறகு அடிச்சு போகும். ஐயோ, பார்க்க பார்க்க சிரிக்கிறோம், பிறகு அடிக்க போகுது. சித்திக்கு சாப்பிட்டு தீரா இதுல பா, ஏத்தி விடுறேன். நான் ஏத்தி விடுறேம்மா. சரி, அப்ப அவை கேமரா லைட்டை பார்த்து சிரிச்சு கொண்டே இருக்கணும். பிறகு அடிச்சு போட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு வீடியோ தொடருவோம்.
சித்திக்கு மீன் பொறுத்த போறீங்களா? ஆ
angel சித்திக்கு பொறுத்த தெரியுமா மீன்?
தெரியும்.
தெரியாதோ?
ரைட், கடைசி முடிவா பாப்பேன் சித்திக்கு பொறுத்துறாரோ இல்லையோன்னு சொல்லி.
ம்.
ஏன்னா
ம் நான் பார்த்துவாங்க.
நீ பொறுத்துவிய
அது வெளியால எல்லாம் பார்க்க கூடாது, இங்கே பார்த்து தான் பொறுத்த வேணும். ம் என்னண்டு? ஆ அடிக்கிறீங்க உள்ளோட உள்ளோட வந்து அடிக்கிறாங்க இல்லையா? மட்டும் நடுவோட வாவ் சூப்பரா. ரைட், சித்திக்கு மீன் ஒரு தூக்கி காட்டுமா? ரைட், இது வந்து மீன் என்ன? சரி, அப்ப பிடிக்காங்க சித்தி. சரி, அடுத்த தம்பியை பற்றி கதைப்போமா? அப்ப உங்களை உங்களோட தம்பியை பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்? என்ன பேர் வைக்க போறீங்க?
தெரியா.
இல்ல நீ என்னன்னு கூப்பிடுற?
தம்பி
தம்பி என்ன? அப்ப முழு நேரம் தம்பியோட இருக்கிறோ இல்லாட்டி?
தம்பி
இல்ல நீ வெளியே இருந்து நான் கண்டு
அவன் நிக்கிற கொத்து
என்னண்டு?
ஹாஸ்பிட்டலுக்கு?
ஆ ஆ ஏன் போன? ஆ சத்தமா கேட்கணும்.
அவங்க இன்னைக்கு போக சொல்லி வைக்கணும் ஊசி போடுறதுக்கு.
ஆ அப்ப உங்க அம்மா சொல்லல போன மாதிரி என்று?
உண்மையா தான் போடணும்.
சும்மா.
அம்மா உண்மையா போய் சொன்னாரு.
ஆ அம்மாவும் நீங்கள போய் சொல்றீங்க சும்மா.
அம்மா தான். அம்மா உண்மையாதான்.
அது வேற சிரிப்பா பார்க்கறது இது பச்சை பொய்யண்டு.
அதை விட்டுட்டு வேற இடம் கதை இப்போ.
ஆ அதை விட்டுட்டு வேற என்ன காய்க்க போறீங்க?
யானை
யானோருக்கா தானே பொருத்தினது.
நானே இந்த கல்யாணம் தெரியும் வீடியோ சொல்றேன்.
ஆ சரி, angel வந்து எனக்கு அவ என்ன பெரியம்மா நிறைய கதை சொன்னவாவா. உங்களுக்கு என்ன கதை பிடிக்குமோ சொல்லட்டும் தான் சொல்றேன்னு சொன்னவா.
என்ன கதை? யானை இந்த கதையோ
ஆ சரி, அப்ப எனக்கு ஜானண்ட கதை இருக்கா சொல்லுங்க கேட்போம்.
எது பிடிச்சிருக்கு உனக்கு?
ஜானண்ட கதை
யானை இந்த கதை தான் எது பிடிச்சிருக்கு?
இதுலயோ எனக்கு ரெண்டையும் பிடிச்சிருக்கு.
திடீர்னு
சித்திக்கிண்டையும் பிடிச்சிருக்கு, உண்டையும் பிடிச்சிருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு ரெண்டே.
ஒன்றே பிடிக்கோக்கா.
கொண்ட பிடிக்க கூடாது, ரெண்டு தானே பிடிக்கும். அப்ப ரெண்டே பார்த்து தான் பிடிக்கும்.
இல்ல ஒன்றா பிடிக்கோக்கா.
அப்படி இல்லை.
அந்த ஒன்றுதான் பிடிக்கோக்கா.
ஒரு கொண்டு போங்க.
சரி, அப்படி சொல்லக்கூடாது. சித்திக்கும் பிடிக்கும், உன்னையும் பிடிக்கும். என்ன?
இல்ல சித்திக்காங்க கொண்டு போ.
அவ சும்மா சித்திக்குல நல்ல விருப்பம். என்ன ஏஞ்சு பிடிக்குமா சித்திக்கு? சித்திக்க பிடிக்குமா?
அதே புடைக்கு நான் வந்துடுறேன்.
சித்திக்க பிடிக்குமா?
தெரியா.
அப்படி சொல்லக்கூடாது.
தெரியா எனக்கு.
பிடிக்காதோ?
தெரியா.
எல்லாத்துக்கும் தெரியாது பதில் என்ன?
கதையை கேளுங்க.
சரி, அப்ப எனக்கு அந்த கதையை ஒருக்கா சொல்லுங்க.
யானையோட வீட்டுல இருந்தாரா? அப்ப இவன் வந்து குறைச்சி விட்டாங்க.
ஆ? என்ன செஞ்ச நான்?
யானை குறைச்சி விட்டாவா? அவ்வளோதாங்க.
இல்ல, இன்னொரு கதை சொன்னேன் ஆட்டோ வச்சு.
ஐஸ் பத்தி குறைச்சி இருக்காங்க. அவ்வளோதான் கதை.
பெரிய கதையாச்சு. பெரியம்மா சொன்ன கதையை சொல்ல மாட்டியோ?
அவ்வளோதான் அந்த கதை தான் சொன்னது.
சரி, அவன் நிறைய சொன்னான், நான் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
என்ன கதை?
பெரிய கதையா நித்திரையாங்க.
சொல்லு
நான் புல்லா கேட்கல, சொன்ன கதை
சொல்லு.
என்ன தெரியா? நீ சொல்லு, நீ சொல்லு.
நீ சொல்லு போயிட்டு. நீ சொல்லு.
அடிக்க கூடாது.
சண்டையா?
இதெல்லாம் ஒரு அன்பு சண்டை.
நீ அது அந்த சண்டையா? இது வேற.
சரி, நாங்கள் இதோட எங்கண்ட காணொலியை முடித்துக் கொள்கிறோம். எங்கண்ட வீடியோ பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.